பிரைஸ் அலாட் இன்றைய வேத வார்த்தை டிசம்பர் மாதம்னாவே நமக்கு ஒரு சந்தோஷம் நம்மள அறியாமல் ஒரு மகிழ்ச்சி உற்சாகம் வந்துடும் ஏன்னா இந்த மாசத்துல தான் ஏசு கிருஷ்ணனுடைய பிறப்பை கொண்டாடுகிற மாதம் நம்ம தொடர்ந்து ஏசப்பாவோட பிறப்பை பார்க்குறோம் இல்லையா இன்றைக்கு கூட மீகா தீர்க்கதரிசி இயேசுவின் பிறப்பை தீர்க்க தரிசனமாக சொல்கிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம் மிக ஐந்து வசனம் ரெண்டு எப்பிராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருந்தும் இஸ்ரேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது பெத்தலிகேமை குறித்து அவர் தீர்க்க தர்சன் உரைக்கிறார் ஏன்னா அந்த தேசத்துல பெத்லகேம் என்ற ஊர் வந்து ரொம்ப சின்ன ஊர் ரொம்ப புறக்கணிக்கப்பட்ட ஊர் ரொம்ப ஃபெமிலியராக இல்லை அது ஏதோ ஒரு குட் கிராமத்தில் அந்த பெத்தலிகேம் ஊர் இருக்குது ஆனால் உலகத்தை ஆளப்போகிற இயேசு கிறிஸ்து அந்த பெத்தலிகேம்ல தான் பிறக்க போறாரு சின்ன ஊர் பெரிய வசதி இல்லை பெரிய காரியம் அங்கே நடக்கலை ஆனால் உலகத்தை ஆளுகிற இயேசு கிறிஸ்து அந்த கேமில் பிறக்கிறார் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் என்னுடைய சூழ்நிலையும் ரொம்ப சின்னது நான் இருக்கிற வீடு ரொம்ப சின்ன வீடு என்னுடைய படிப்பு ரொம்ப கம்மி என்னுடைய ஞானம் ரொம்ப கம்மி என்னுடைய குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம் பெரிய பேக்ரவுண்ட் இல்லை நான் இருக்கிற ஊர் ரொம்ப குட்கிராமம் எனக்கு ரொம்ப பெரிய வசதிகள் இல்லைன்னு ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் ஆனால் ஏசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் பிறப்பார் என்று சொன்னால் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை மீண்டும் உங்களை வாழ வைப்பார் உங்கள் போராட்டம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக போராடுவார் அதனால் கவலைப்படாதீங்க ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலன் போதும் உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் ஞானம் போதும் உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன் காட் பிளஸ் யூஆர்